இருந்திருக்கிறதோ அந்த சந்தர்ப்பங்களிலெல்லாம் நினைவூட்டுவதற்காக ஆசைப்படுவாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த சந்தர்ப்பங்கள்ல நினைவூட்டும் போது அது நமக்கு நிறைய மனசா மனதுல பதியக்கூடியதாக இருக்கு. நம்ம இங்க ஜனாசாவுல நின்றுகிட்டு இருக்கிறோம். பெரும்பாலும் ஜனாசா அடக்கம் பண்ணிட்டு நம்மளுடைய சொந்த கதைகளை பேசிக்கிட்டு கலைந்து போற மாதிரியாக இருக்கிறோம். அல்லாஹுடைய தூதரும் அதிகமான முறையில ஜனாசாவை அடக்கம் பண்ணுவதற்காக வந்திருந்த இடத்துல அல்லாஹ்வுடைய தூதருடைய உபதேசத்தை கேட்டு அமர்ந்திருந்தவர்கள் சொல்லும் போது சொல்றாங்க, எங்களின் மீது பறவைகள் அமர்ந்திருந்ததை போல நாங்க அமைதியா இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஜனாசாவுடைய நிலையை பார்க்கும்போது வேகமாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த வேலைகளுக்கு மத்தியில போட்டதை போட்டபடி அப்படியே விட்டுட்டு தான் நம்ம மௌத்தா போவோம். நம்மளை கொண்டு வந்து இதே மாதிரி அடக்கம் பண்ணிட்டு அறிவிச்சுட்டு போயிருவாங்க. இந்த வாழ்க்கையை பத்தி நாம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். நான் கபருடைய வாழ்க்கையில எப்படி இருக்க போறேன், என்னுடைய மரணம் எப்போ வரும்னு தெரியாது. நம்ம எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் நான் மூத்தா போக போறேன்னு. ஆனா நம்மளுடைய மரணம் வெகு விரைவாக வந்துடும். நம்மளுடைய மரணத்தை நம்ம நினைச்சு பார்க்க முடியாது. நம்மளோட இருந்தவங்களுக்கு எத்தனை பேருக்கு ஆக்சிடென்ட்ல இருக்கிறாங்க, நோய் நொடி வந்துச்சு, உடனடியாக அடக்கம் பண்ணியிருக்கிறோம். இந்த குறிப்பிட்ட நாள்ல எத்தனை பேரை நம்மளுடைய நமக்கு தெரிஞ்சவங்களை அடக்கம் பண்ணியிருக்கோம் நம்ம யோசிச்சு பார்த்தாலே நமக்கு பலவிதமான யோசனை வரும். அவ்வளவு பேரை கொண்டு வந்து அடக்கம் பண்ணிட்டு போறோம். இந்த அடக்கம் இந்த மௌத்து வரக்கூடிய அந்த நேரம் நான் விபத்துல மரணிப்பனா, இயல்பையா தூங்கிக்கிட்டு இருக்கும் போது அப்படியே எந்திரிக்கும் போது மௌத்தா போயிருவனா, அல்லது ஒரு நோய் நொடியில மரணிப்பனா என்பது எனக்கு தெரியாது. ஆனாலும் மௌத்து விரட்டிக்கிட்டு வந்துகிட்டு இருக்குது. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்றாங்க, நீங்கள் விரண்டோடக்கூடிய மரணத்தை உங்களுடைய கண்ணெதிரில் சந்திப்பீங்க அப்படின்னு. இந்த இடத்துல நாம நினைவூட்ட ஆசைப்படுறது என்னன்னு கேட்டா, ஒரு நோய் என்பது என்னவா இருக்குது, நோயை பத்தி அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு என்ன சொல்லி தந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நினைவூட்டலாம்னு நினைக்கிறேன். நோயை பார்த்த உடனே நமக்கு ஒரு பயம் வருது. ஆஹா, எனக்கு ஒரு நோய் வந்துருச்சு. ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய எல்லா நேரங்கள்லையும் நம்ம எதை பத்தியும் கவலை இல்லாம வேகமாக வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு நோய் எனக்கு உள்ள வந்துருச்சு அப்படின்ற உடனே என்னுடைய நோய் என்ன ஆகுமோ, எனக்கு என்ன செய்யப்படுதோ, அடுத்து நான் என்ன ஆக போறேனோ, நான் மௌத்தா போயிடுவோனுங்க பல கற்பனைகள்ல அப்பதான் நமக்கு வருது. என்னால நான் சக்தியா இருந்திருந்தா நான் இந்தந்த வேலைகளை செஞ்சிருப்பேனே, நான் இபாதத்துல கூட இறங்கியிருப்பேனே அப்படிங்கிற கற்பனையெல்லாம் நமக்கு வருது. அல்லாவுக்காக கூட நான் உழைப்பு செலுத்துவேன் அப்படின்னு எல்லாம் யோசிக்கிறோம். ஆனா அந்த நோய் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நமக்கு நோய் வர்றதுக்கு முன்னாடி ஆரோக்கியமாக இருக்கிறோம். அந்த நோய் வந்ததுக்கு அப்புறம் என்னுடைய நோய் அதிகரிக்கும் போது என்னுடைய எண்ணத்துல சில கேள்வி வருது. அது என்னன்னு கேட்டா, இவ்வளவு கடுமையாக நான் மட்டும் சோதிக்கப்படுறேனே, எனக்கு மட்டும் இவ்வளவு பெரிய நோய் வந்துருச்சே, அப்ப அல்லாஹ் என் மீது மிக கோபமா இருக்கிறானோ, அல்லாஹுடைய தண்டனை என்பது எனக்கு ஏற்பட்டுச்சோ அப்படிங்கிறது ஒவ்வொரு நோயாளி என்ன செய்யறான், யோசிச்சு பார்க்கிறான். அல்லாஹ் என்ன தண்டிக்கிறான் போல இருக்கு அப்படின்னு. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நோயை பத்தி அப்படி சொல்லி தரல. முஸ்லீம்கள் இப்படி புரிஞ்சுக்கிற கூடாது. ஏன் அப்படின்னா அல்லாஹ்வுடைய தூதருக்கும் நோய் வந்திருக்குது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் பத்தி திருமறை குர்ஆன்ல பேசுறான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் மிக கடுமையான நோயாளியாக பாதிக்கப்பட்டாங்க. ஊர் எல்லாரும் அவங்கள ஒதுக்குற அளவுக்கு, இறுதியாக அவங்க மனைவி கூட அவங்கள விட்டுட்டு போற அளவுக்கு நோயில கஷ்டப்பட்டாங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் பத்தி குர்ஆன்ல பேசுறான். தப்சீர் ஆசிரியர்கள் சொல்றாங்க, கடுமையான நோய், அவங்க பிள்ளைய தொலைஞ்சதுனால ரொம்ப கடுமையாக வேதனைப்பட்டு கடும் நோய்க்கு ஆளானாங்க. கண்ணு தெரியாம போயிருச்சு. பத்தாண்டு காலமாக அவர்களுக்கு நோய் கடுமையாக இருந்துச்சு. அல்லாஹ்விடத்துல பிரார்த்திச்சாங்க, நான் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த பானத்தை இனிமே நான் சாப்பிட மாட்டேன் யா அல்லாஹ், இந்த நோய் எனக்கு குணமாக்குன்னு கேட்டதா சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அவங்களுடைய சஹாபாக்கள்ல இருக்கக்கூடிய அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு முறை கேள்விப்படுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கடுமையான காய்ச்சலா இருக்குது, நான் போய் பார்க்க போறேன்னு போறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை போய் பார்த்துட்டு அல்லாஹ்வுடைய தூதர் போர்வையை போத்திக்கிட்டு படுத்து தூங்குறாங்க. அந்த நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதருக்கு பக்கத்துல போய் கையை வைக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் மேல போர்வைக்கு மேல காய்ச்ச கொதிக்குது. அல்லாஹ்வுடைய தூதரை இவ்வளவு கடுமையான காய்ச்சல்ல இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நபிமார்களுக்கு இதுதான் நடக்கும், நபிமார்கள் அனுபவிக்கிறது இது. எது? இந்த வேதனையின் உச்சத்தை நபிமார்களுக்கு தான் அதிகமா அனுபவிப்போம். ரெண்டு மடங்கு உங்களுக்கு எல்லாம் வர்ற காய்ச்சலை விட அதிகமாக நபிமார்களுக்கு வரும் அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை அப்படி என்றால் அடுத்தபடியாக யாருக்கு கஷ்டமா இருக்கும், சோதனை யாருக்கு வரும்னு கேக்குறாங்க. காய்ச்சல் இந்த மாதிரி கடுமை யாருக்கு வரும்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யாருக்கு மார்க்க இல்மு அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கோ, உலமாக்களாக சிறந்த மார்க்க அறிவாளிகளாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அடுத்து வரும். அதுக்கடுத்து யாருக்கு வரும்னு கேக்குறாங்க, நல்லடியார்களாக யார் இருக்கிறாங்களோ அவங்களத்தான் அல்லாஹ் அதிகமா சோதிப்பான். சோதனைகளின் படித்தரம் என்பது ஈமானின் வலுவை பொறுத்து இருக்குது. நான் எனக்கு நோய் வருதுன்னா என்னுடைய ஈமான வலுப்படுத்துறதுக்காக வலு, என்னுடைய ஈமான் எந்த அளவுக்கு இருக்குன்னு அல்லாஹ் சோதிச்சு பார்ப்பான். சும்மா சொர்க்கத்தை தர மாட்டான். ஒவ்வொருத்தவங்களையும் சோதிச்சு பார்த்தா சொர்க்கத்தை தருவான். அதனால அவங்களுடைய தன்மை எப்படி, அல்லாஹ்வுக்காக அவங்க எவ்வளவு கீழ்ப்படுகிறாங்கன்னு பார்ப்பாங்க. அப்படி ஈமான் சோதிக்கப்படும். நமக்கு நோய் வந்துச்சுன்னா அப்ப அல்லாஹ் நபிமார்களுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன மாதிரி நல்லடியார்களுக்கும் நோய் அப்படிங்கும் போது எனக்கு ஒரு நோய் வந்துருச்சுன்னா அப்ப நான் யாரு? என்னுடைய நோய் என்பது என்ன ஒரு சோதனைக்காகத்தான் வைக்கப்படுது. அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்க்க ஒரு பெண்மணியை பாக்குறாங்க. அந்த பெண்மணி குளிர்ல நடுங்குறாங்க, வேகமா அவங்களுக்கு நடுக்கம் வருது. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, என்னம்மா அப்படின்னு. அந்த பெண்மணி சொல்றாங்க, காய்ச்சல் அல்லாஹ்வுடைய தூதரை, காய்ச்சல் வந்திருக்குது, ரொம்ப கடுமையா சனியம் முடிச்ச காய்ச்சல் வந்துருச்சு.
அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர், காய்ச்சலை ஏசாதீங்க, திட்டாதீங்கம்மா, காய்ச்சலை திட்டாதீங்க. அல்லாஹ் இரும்பை எப்படி நெருப்பு எப்படி இரும்புல இருக்கக்கூடிய துருக்களை அகற்றுமோ அப்படி உங்களுடைய காய்ச்சல் உங்களுடைய பாவத்தை அப்படியே கரைச்சிரும். இரும்பு எப்படி பாவத்தை இரும்பு எப்படி தன்னுடைய துருக்களை நெருப்பு எப்படி உருக்குமோ அப்படி என்ன செய்யுமா, உடம்பு நோய் ஒரு சோதனைகள் உங்களுடைய பாவத்தை இல்லாமல் ஆக்கிரும் அப்படின்னு சொல்றாங்க. பாவத்தை அழிச்சிரும், அதனால காய்ச்சலை ஏசாதீங்கிறாங்க. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு மூமின் பொறுத்த வரையிலும் அவனுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டமாக இருந்தாலும் சரி, வருத்தமாக இருந்தாலும் சரி, அவனுடைய துன்பமாக எதா இருந்தாலும், அவனுக்கு காலில் ஒரு முள் தைப்பதாக இருந்தாலும் அது அவனுடைய பாவங்களை அழிப்பதற்காகவும் அவனுடைய அந்தஸ்தை உயர்த்துவதற்காக தான் அல்லாஹ் தர்றான். மூமின் என்ன செய்ய மாட்டான், ஒரு சோதனையை பார்த்து இது அல்லாஹ் தாலா என்னை தண்டிக்கிறான்னு விளங்க மாட்டான். சோதனைகள் என்னுடைய தகுதியை உயர்த்துது அல்லது என்னுடைய பாவத்தை மன்னிச்சு அல்லாஹ்வுடைய கண்ணியத்தை அவனிடத்துல ஏற்படுத்துது என்பதை விளங்கிக் கொள்வான். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமை நாளை பத்தி சொல்றாங்க. மறுமையில் சில பேர் இருப்பாங்க, அவங்க எப்படி வருவாங்க தெரியுமா? அல்லாஹ்வுக்கு முன்னாடி வரும்போது பயங்கரமான சோதனைக்கு ஆட்பட்ட மக்களாக இருந்தா அல்லாஹ் அவங்கள விசாரணை செய்வான். வாங்க வாங்க, இந்த சோதனை இந்த நாள்ல நீங்க எப்படி பொறுத்துக்கிட்டீங்க, எவ்வளவு கவனமா இருந்தீங்க, அல்லாஹ் அல்லான்னு நீங்க இருந்தீங்க, அந்த சோதனைக்கு இவ்வளவு கூலி, இந்த சோதனைக்கு இவ்வளவு கூலி, இந்த சோதனைக்கு இவ்வளவு கூலின்னு அல்லாஹ் வாரி வாரி வழங்கும் போது சோதனைக்கு ஆட்படாத மக்கள் எதிர்க்கு நிப்பாங்க. அவங்க எப்படி அங்கலாய்ப்பாங்கன்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க தெரியுமா? அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் யா அல்லாஹ், இந்த உலகத்துல இரும்பினாலான சீப்புல நல்ல காய்ச்ச இரும்பு, அதாவது இரும்பில் காய்க்கப்பட்ட, நெருப்பில் காய்க்கப்பட்ட இரும்பு சீப்பினாலான இரு என்னுடைய முதுகுகள் சொரிஞ்சிருக்க கூடாதா? யாராவது என்னை வேதனைப்படுத்துறதுக்கு இரும்புல நெருப்பை இரும்புல காய்ச்சி பழுக்க காய்ச்சி என்னுடைய முதுகுல கோடு போட்டிருக்க கூடாதா என்று ஆசைப்படுவான். தன்னுடைய நாக்கும் உடம்புகளும் கத்திரிக்கோள்களால் வெட்டி துண்டாடப்பட்டு நான் சோதிக்கப்பட்டிருக்க கூடாதா உலக வாழ்க்கையில? அல்லாஹ் எனக்கு இவ்வளவு கூலியை தந்திருப்பானே, அவருக்கு கூலி கிடைக்கிறது, நான் நிம்மதியா வாழ்ந்துட்டேன்னு நினைப்பாங்களாம். நம்ம யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை சந்திக்க ஒரு மனிதர் வர்றாரு. அந்த மனிதர் வந்து அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னாடி வந்து உட்கார்றாரு, கிராமவாசியாக இருக்கிறாரு. அவங்கள்ட்ட அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, உங்களுக்கு காய்ச்சல் வந்திருக்குதா அப்படின்னு. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட அந்த காய்ச்சல் வந்திருக்கான்னு சொன்னா அவர் கேட்கிறாரு, காய்ச்சல்னா அப்படின்னு உடம்புக்கும் சதைக்கும் இடையிலான ஒரு சூடு அப்படிங்கிறாங்க. அப்படி எதுவும் எனக்கு வந்ததில்லை. உங்களுக்கு கடுமையான தலைவலி வந்திருக்குதா அப்படிங்க. தலைவலினா என்னன்னு கேட்கிறாரு. அவங்க சொல்றாங்க, மூளைக்கும் சதைக்கும் இடைப்பட்ட ஒரு காற்று, அது ஒரு வேதனையா இருக்கும் அப்படின்னாங்க. அப்படி எதையும் நான் அனுபவிச்சது இல்லையே அப்படிங்கிறாரு அவரு. அவர் எந்திரிச்சு அவர் எல்லா விஷயத்தை முடிச்சு எந்திரிச்சு நடந்து போறாரு. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, வந்திருந்தோ போறாரு இந்த மனிதரை பாத்துக்குங்க, நரகவாசிகளில் ஒருவராக இருந்தா இவரை பாத்துங்க, நரகவாசியில யாரையும் பாக்கணும்னா இவரை பாத்துக்குங்க அப்படிங்கிறாங்க. ஏன் தெரியுமா? அவர் ஒரு சின்ன வேதனை கூட இல்லாம, ஒரு தலைவலி காய்ச்சல் அன்றாட மனுஷனுக்கு வர்றது அது கூட இல்லாம உலக வாழ்க்கையில சந்தோஷம் மட்டுமே நிலைச்சிருக்குது, எனக்கு பொருளாதாரம் வளருது அப்படின்னா அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நாம் அவர்களை நம்முடைய சோதனையின்பால் ஆக்கி அவர்களை நம்ம பக்கம் திருப்புறோம். நார்மலா நான் வந்து சல்வ செல்வ செழிப்போடையும் குழந்தைகளோட இருக்கேங்க, நான் தஹஜ்ஜத் தொழுவுன்னு ஆசைப்படுறேன், எந்திரிச்சு தொழுவுறேன்னா இன்னைக்கு நான் தூங்குவோம் கொஞ்ச நேரம் அப்படின்னு தூங்கிடுறேன். ஆனா நான் ஒரு நோயிலையோ ஒரு கஷ்டத்திலேயோ ஆளாகணும்னு வைங்களேன், நான் வேகமா எந்திரிச்சு அல்லாஹ் அல்லான்னு தக்பீர் கட்டி தொழுவுறேன். அதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அவர்களுக்கு நம்ம துன்பத்தையும் சோதனையும் வேதனையும் கொடுக்கிறோம். எதுக்காக? என் புறமாக அவர்கள் திரும்பணுங்கிறதுக்காக. அவர்கள் திரும்ப மறுத்து அவர்கள் போக்குல இருந்தா அவர்கள் அப்படியே பிடிப்போம் அல்லாஹ் சொல்லல, அவர்களின் செல்வத்தை வளர விட்டுருவோம், அவர்களுக்கு நியமத்தை அள்ளி கொடுத்துருவோம். ஒரு நாள் நான் சந்தோஷமாவே என்னுடைய வாழ்க்கை நவலந்துட்டா அல்லாஹ்வுடைய எச்சரிக்கையா இருக்குதோ அப்படின்னு நம்ம சுய பரிசோதனை செஞ்சு பார்க்கணும். நிறைய செல்வமும் சந்தோஷமும் மட்டுமே என்னுடைய வாழ்க்கையில் இருக்குன்னா எந்த சோதனை வரலண்டா அல்லாஹ்வுடைய கோபத்துல இருக்கிறோமோங்கிற அர்த்தம். சோதனையும் காய்ச்சலும் கொடுமையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம்னா அல்லாஹ் என்னை அவன் பக்கமாக திருப்புறான், என்னுடைய உள்ளம் அவன் புறமாக திரும்புவதற்காக வாய்க்கப்பட்டிருக்குது என்று நம்முடைய உள்ளத்தை அவன் பக்கமாக ஈமானிய பலத்தையும் அதை தக்க வைக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தையும் சோதனைகள் நமக்கு தருது என்பதை உங்களுக்கும் எனக்கும் நினைவூட்ட ஆசைப்பட்டேன். அல்லாஹ் எந்த ஒரு சோதனையும் மூமின்களுக்கு அருளாகவே தவிர தண்டனையாக தருவதில்லை என்பதை கவனத்தில் வைங்க. நம்ம இந்த இடத்துல நின்றுகிட்டு இருக்கிறோம். கடுமையான சோதனைகளுக்கு ஆட்பட்ட என்னுடைய காக்காவை அடக்கம் பண்ணிட்டு அந்த காக்காவுக்கு இனிமே இந்த நிலை என்பது இதற்கு அப்புறமாக இருக்கக்கூடிய நிலைகளை ஒவ்வொரு நிலையையும் அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு அமைதியாகவும் சந்தோஷமாகவும் வழங்கணும். இந்த கபரஸ்தான்ல அல்லாஹ்வுடைய தூதர் நவந்து போனாங்கன்னா அதிகமான நேரம் நின்று அவங்களுக்காக துவா செஞ்சுட்டு போவாங்களாம். அது மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தில் நிற்கிறோம். அவங்களுக்காக அல்லாஹ்விடத்துல அதிகமாக துவா செய்யுங்க. இது எந்த கஷ்டமும் இல்லாமல் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையிற வரைக்கும் எல்லாருக்கும் நல்ல நல் அவர்களை போல பின்தொடர்ந்து சொர்க்கத்துக்கு போகக்கூடிய மக்கள்ல என்னையும் எங்களுடைய காக்காவையும் உங்களையும் ஆக்கி அருளணும்னு அதிகம் துவா செய்யுங்க. நினைவூட்டி எனது உடைய உரையை நிவர்த்தி செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.